40 நாட்கள் 40 வார்த்தைகள். இன்று 20வது நாள். இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிறதான வார்த்தை சுவறுதல். சுவறுதல் என்று சொன்னால் வற்றி போதல் என்று சொல்லலாம். வெள்ளம் அதிகமாக இருக்கிறது, வெயில் படும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் வற்றி போகின்றதான காரியத்தை சொல்லக்கூடியதான ஒரு பதம்தான் சுவறுதல். நம்முடைய வேதாகமத்திலே இந்த வார்த்தை 4 இடங்களிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் யோபு புஸ்தகத்தில் 14ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் வெள்ளம் வற்றி சுவரி போகும் என்று வாசிக்க முடியும். அதே போல எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 36வது வசனத்தில் கர்த்தர் துன்மார்க்கருடைய ஊற்றை சுவர பண்ணுவார் என்று சொல்லி வாசிக்க முடியும். அதே போல ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 13ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் அவர்களுடைய துறவும் சுவரி போகும் என்று சொல்லி வாசிக்க முடியும். கடைசியாக ஆபகூக் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது அவர்கள் எல்லாரும் கொடுமை செய்ய வருவார்கள், அவர்களுடைய முகங்கள் சுவர செய்யும் கீழ்காற்றை போல் இருக்கும் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். முகம் சுவருவது என்று சொன்னால் முகம் வாடி போகுதல் என்று பொருள் பெறும். இந்த உலக வாழ்க்கையிலே அநேகருடைய முகங்கள் வாடி போன நிலைமையிலே தோல்வியின் நிமித்தமாக, பயங்கள் நிமித்தமாக, குழப்பங்களின் நிமித்தமாக இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் நம்முடைய முகம் கலை நிறைந்த முகமாக, வாடி இருக்கிற முகமாக அல்லாமல் சந்தோஷம் நிறைந்த ஒரு சாமிங் ஃபேஸாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.